பரமசிவ பரம்பொருள், அருணகிரி யோகீஸ்வர பரமசிவ பரம்பொருள் எனக்குள் இந்த நான்கையும் உயிர் நேர்மை, உயிர் உண்மை, உயிர் பொறுப்பு, உயிர்கருணை இந்த நான்கையும் எனக்குள் மலரச் செய்ததனால் அதன் சக்தியினாலும் பலத்தினாலும் இந்த ஜீவன் முக்த நாகரீகம் செய்தே வைப்பதென்று, திருக்கயிலாயத்தை பூமியில் மலரச் செய்தே தீருவதென்று தொடர்ந்து தயங்காது, மயங்காது, கலங்காது, எந்த தாக்குதலுக்கும் தயங்காது எம்பெருமான் அருளாலே, பரமசிவ பரம்பொருளின் பேரருளாலே, பெரும் பாதுகாப்பினாலே இயங்கிக் கொண்டே இருக்கின்றேன், இயங்கிக் கொண்டே இருப்பேன்.